நண்பர்களுக்கு வணக்கம். இனிமே வீடியோ போல வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு கன்று மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் விலையில் குறைவான விலையில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது.
கறவை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கறவை திறனில் இருக்குதுங்க. ஆனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க. ஜெர்சி கிராஸ் மாடு. மாடு கன்று இன்று சரியாக 9 நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 9 நாட்களான அழகிய செவலை கிடாரி கன்றோட விற்பனைக்கு இருக்குதுங்க. இப்போ நீங்கள் வீடியோலேயே பார்த்துட்டு இருப்பீங்க, அந்த கிடாரி கன்று தாங்க. 9 நாட்களான கிடாரி கன்றுங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம். மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. மாட்டோட மடி செட்டில் பாருங்கள், நல்லா ஃபுல்லாகவே எடுத்துருக்குதுங்க. நல்ல ஒரு கறவை வர்க்கமான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு 6, 5, 11 லிட்டர் கறக்குது. இந்த கறவைத்திறனை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல சைஸில் நல்ல எலும்பு கணத்தில் இருக்குதுங்க மாடு. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல்லு, இரண்டாவது ஈத்து மாடுங்க. இப்போ போட்டுருக்க கன்று இரண்டாவது கன்றுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்லா காட்டு மேய்ச்சலில் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு குறைவான விலையில் ஒரு 10லேருந்து 11 லிட்டர் கறவை கேரண்டியாக இருக்கணும். கிடாரி கன்றோட நல்ல முகலச்சந்தத்தில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ரொம்ப சாதுவான குணம் தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 36,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. கன்று மாடுனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து கறந்து பார்த்தே கூட வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வரலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே இளம் கன்று மாடு தாங்க. ஹெச்எஃப்ல நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. இப்போ போட்டுருக்க கன்று மூன்றாவது கன்றுங்க. இப்போது நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க கன்று தாங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா அழகிய காரிச்சட்டை காளை கன்று ஈன்றிருக்குதுங்க. கன்று இன்று சரியாக ஒரு 11 நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட பால் தாரெல்லாம் பாருங்கள். நல்ல ஒரு கறவர்க்கமான மாடுங்க. ஹெச்எஃப் கிராஸில் ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு 7, 6, 13 லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துக்கிட்டு இருக்கு. இந்த கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மூன்றாம் ஈத்து மாடுனால வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு 4லேருந்து ஒரு 5 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலும் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. மூன்றாவது ஈத்து மாடுங்க. கடைப்பல் முளைப்புங்க. கன்று இன்று சரியாக ஒரு 11 நாட்கள் ஆகுதுங்க. கன்று மாடு இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தங்க. தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு 13 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 39,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பண்ணால் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் நாரணாபுரம் என்ற ஊரில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களுடைய கால்நடைகளையும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொன்னால் தான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ அதை நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.